உம்முடைய சமூகத்திலே நாங்கள் உம்மை தரிசிக்க, உம்முடைய குரலை கேட்க வந்திருக்கிறோம். ஒரு கோடி செல்வங்கள் என்னை தேடி வந்தாலும் உமக்கது ஈடா. ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நான் உம்மை தேடுவேன் நாள்தோறும், நான் உம்மை நேசிப்பேன் வாழ்நாள் எல்லாம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், இந்த உலகமோ சந்தோஷப்படும். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இன்றைக்கு ஆண்டவர் இந்த நாளிலும் கூட இந்த ஸ்தோத்திர கூட்டத்திற்கு வந்திருக்கிற உங்களுக்கு அவர் சொல்கிறார், இன்றைக்கு நான் உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இன்றைக்கு நான் உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். இன்றைக்கு நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாய் ஆண்டவர் இந்த கூட்டம் எதுக்குன்னா, நம்முடைய வாழ்க்கையில், நம்ம குடும்பத்திலும், நம்முடைய வேலையில் நமக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய், கிருபைகளுக்காய் நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவான்னு சொல்றீங்கன்னு நினைக்கலாம். அது ஒரு மனுஷன் ஒரு மனுஷி சிரிக்கும் பொழுது ரெண்டு பேர், மூன்று பேர், ஐந்து பேர் கூட சிரிக்கலாம். அழுகும் போது உன் பக்கத்துல ஒன்று உட்காந்து உன்னை அழுகிறேன், நானும் கூட சேர்ந்து அழுகிறேன் அழுவாங்களா? ஒரு மனுஷன் ஒரு மனுஷி அழுகும்போது தனிமையில தான் அழுகிறார். வசனம் சொல்கிறது, நீங்கள் அழுது புலம்புவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய குடும்ப காரியத்தை குறித்து நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களுடைய வேலைக்காய் நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். திருமணமாகி இத்தனை வருடமாகியும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். என்னுடைய மகனுக்கு என்னுடைய மகளுக்கு இன்னும் திருமணமாகவில்லையே என்று நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். வாங்கிய கடனை கட்ட முடியலையே என்று சொல்லி நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். எல்லாமே முடிந்து போயிட்டுன்னு சொல்லி துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு துக்கம் உங்களுடைய இருதயத்தை நிரப்பி இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், நீ எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் அழுதாயோ, நீ எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் புலம்பினாயோ, அதை எல்லாற்றையும் இன்றைக்கு இந்த நாளில் இப்பொழுது நான் உனக்கு மாற்றப் போகிறேன்.
எந்த காரியத்திற்காக நீங்கள் துக்கப்பட்டு அழுதீர்களோ, நீங்கள் துக்கப்பட்ட அந்த காரியத்திலே இன்றைக்கு ஆண்டவர் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆறுதலையும் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். ஆண்டவருடைய சமூகத்திலே உட்கார்ந்த பொழுது, தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு கடந்து வந்து ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளைகிட்ட சொல், நான் உன்னுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். சிங்கம் கர்ச்சிக்கிறது யார் பயப்படாது இருப்பான்? கர்த்தராகிய ஆண்டவர் பேசுகிறார், யார் தீர்க்க தரிசனம் சொல்லாதிருப்பார்? கர்த்தராகிய ஆண்டவர் தம்முடைய தீர்க்கதரிசியாய் தம்முடைய ஊழியக்காரர்கள் தம்முடைய ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் அவர் ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார் என்று அவருடைய வார்த்தையை சொல்கிறது. உங்களுடைய பேர், உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற சந்தோஷமான காரியம் காரியமும் எனக்கு தெரியாது. எல்லாவற்றையும் காண்கிற ஆண்டவர், எல்லாவற்றையும் காண்கிற இறைவன். உங்களுடைய பேர், உங்களுடைய சூழ்நிலை எல்லாம் அவருக்கு தெரியும். எனவே இன்றைக்கு ஆண்டவர் பார்த்து திரும்பமாய் சொல்லுகிறார், எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் நீ அழுதாயோ அந்த காரியத்தை குறித்து நீ அழப்போவது இல்லை. இதெல்லாம் இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடியறதுக்கே இன்னொரு ஒரு மாதம் தானே இருக்கு. இந்த மாதம் நவம்பர் மாதம் கடைசியில வந்து விட்டோம். எப்பொழுது மாறும்? ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை, நிர்பந்தமான மனுஷன், நிர்பந்தமான மனுஷன் என்ன தெரியுமா? ஒரு மகிழ்ச்சியற்ற அல்லது ஒரு துயரம் மிகுந்த வாழ்க்கை வாழ்கிறவன் வாழ்கிறவன் என்று சொல்லப்பட்டது. ஒருவேளை மகிழ்ச்சியற்ற ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழலாம், ஒரு துயரம் மிகுந்த வாழ்க்கை வாழுகலாம் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை இத்தனை வருடம் இத்தனை மாதம் இருந்தது போல இருக்காது. இன்றைக்கு மாறும். ஆமென் சொல்லுங்க. இன்று முதல் மாறும். எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் நீங்கள் அழுதீர்களோ அழுதீர்களோ அந்த காரியத்துக்கெல்லாம் கர்த்தர் இதனால உங்களுக்கு பதில் கொடுக்க போகிறார். இப்போ நீங்க என்ன பார்க்கலாம், அஹ், திருமணமாகி பார்த்தீங்கன்னா ஐந்து வருடம் ஆகுது. இதோட அஹ், திருமணமாகி ஒரு வருடம் ஆனா குழந்தைய குழந்தை கேட்பாங்க. என்கிட்ட கேட்க இல்லையோ என் மனைவிட்ட கேட்பாங்க. ரெண்டாவது வருடம் ஆச்சுன்னா குழந்தை இல்லையான்னு கேட்பாங்க. மூணாவது வருடம் ஆச்சுன்னா பிறக்கலையான்னு கேட்பாங்க. நாலாவது ஆச்சுன்னா ஏதோ பிரச்சனைன்னு சொந்தக்காரன் பேசுவான், ஏத்து வீட்டுக்காரங்க பேசுவாங்க, வலது பக்கம் இடது பக்கம் எல்லாருமே பேசுவாங்க. அப்பொழுது நான் இது வரைக்கும் ஆண்டிடத்துல போய் ஏன் எனக்கு குழந்தையை தரவில்லைன்னு ஆண்டுட்டு ஒரு இடத்துல கூட கேட்டதில்லை. ஆண்டு எனக்கு சொன்னார், நான் உனக்கு ஒரு குழந்தையை கொடுப்பேன், உனக்கு ஆண் குழந்தையை கொடுப்பேன், அவனுடைய தீர்க்கதரிசியாக இருப்பான், உனக்கு பின் ஜனங்களை வழிநடத்திற்கும் கட்டுமுள்ள விடுதலாக்கும் ஒரு தீர்க்கதரிசியை உனக்கு கொடுப்பேன், அவனுக்கு பேர் ஷெல்டன் பால்னு வையின்னு சொன்னார். ஒரு வருடம் வெயிட் பண்ணேன், பிறக்கல. ரெண்டாவது வருடம் வெயிட் பண்ணேன், இல்லை. மூன்றாவது வருடம் இல்லை. நான்காம் வருடம் இல்லை. நான்காம் வருடம் முடிந்தவுடன் இந்த மனைவி கர்ப்பம் தரித்தாள். இன்றைக்கு காலம் இன்றைக்கு இத்தனை நாள் நடக்கிற என் பெரிய கூட்டத்துல முதல் முறையாக என் பையன் இன்னைக்கு தான் முதல் முறை என் கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. நீ எந்திரிக்காம பாருங்க.
அது ஆண்டவர் உங்களுக்கென்று உங்களுக்கு கொடுக்க போகிற கர்த்தரால் நிச்சயிக்கப்பட்ட நிர்ணயிக்கப்பட்ட ஒரு வேலை வர வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும்? காத்திருக்கணும். அது நாளைக்கா இருக்கலாம், அடுத்த மாதமா இருக்கலாம், அடுத்த வருடமா இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறும். ஆமென் சொல்லுங்க. இதுவரைக்கும் என் குடும்பத்தில் எனக்கு எல்லாரும் பார்த்து சொல்லுவாங்க, நீ நல்லாவே இருக்க மாட்ட, ஊழியத்துக்கு போனா நீ சாப்பாடுக்கே கஷ்டப்படுவான். எனக்கு தெரிஞ்சு நான் எங்கெங்கெல்லாம் போறேனோ சாப்பாடு பிரியாணியா கொடுக்குறேன், எல்லா இடங்களையும் எல்லா இடங்களும் சாப்பாடு கொடுக்குறேன், சந்தோஷமா கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச அளவு பணம் இருந்தாலும் என்கிட்ட இருக்க மொத்த பணத்தை கூட நான் எடுத்து கொடுத்துருக்கிறேன். மனிதனுடைய பேச்சு, மனிதனுடைய வார்த்தை ஒரு நாளும் உங்களுக்கு அது நடக்காது, நிறைவேறாது. கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் வாழ்க்கையில, குடும்பத்தில், ஊழியத்தில் நிறைவேறும். என்னை வாக்கு கொடுக்கிற ஆண்டவர் என் வசனம் சொல்கிறார், வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரே. இன்னைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், உன் துக்கத்தை நான் இன்றைக்கு சந்தோஷமாக மாற்றுவேன் என்று. இவன் இயேசு சிலுவையிலே நம்முடைய பாவங்களை, சாபங்களை, நோய்களை, குற்றங்களை மட்டுமல்ல, நம்முடைய துக்கங்களை அவர் சிலுவையிலே சுமந்தார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கிறோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். வேதத்தில் இன்னொரு மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றாளாகவும் நான்காம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசி-, வாசிக்கும் பொழுது அன்று யாபேஸ் என்று சொல்லப்பட்ட ஒரு உன்னை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யார் இந்த யாபேஸ் பாருங்க. யாபேஸ் தன் சகோதரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டான். ஒரு உயிர் இந்த உலகத்திலே மேலான ஒரு அன்பு தாயினுடைய அன்பு. கர்ப்பம் தரித்ததுனா சந்தோஷம், குழந்தை பிறக்க போனா அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க. அப்ப குழந்தை பிறக்க போது தான் துக்கத்தோடே அவனை பெற்று யாபேஸ்ன்னு பெயரிட்டான். யாபேஸ் துக்கம் நிறைந்தவனாய் யாபேஸ் காணப்பட்டான். இப்ப பாருங்க, என் தாய் என்னை துக்கத்தோடு தான் பெற்றான்னு சொல்லி யாபேசுடைய வாழ்க்கை முழுவதுமாக எப்படிப்பட்டதா இருந்திருக்கும். ஆனால் யாபேஸ் துக்கத்தோட கூட பிறந்திருக்கலாம், அவன் தாய் அவனை துக்கத்தோட கூட பெற்றிருக்கலாம். ஆனால் யாபேசுடைய துக்கமான வாழ்க்கையை கர்த்தர் மாற்றினார். எப்பொழுது? அவன் வேண்டிக் கொண்ட பொழுது. என்ன வேண்டிக் கொள்கிறான்? யாபேஸ் இஸ்ரவேலின் தேவன் நோக்கி வேண்டிக் கொள்கிறான். தேவரீர் என்னை ஆசீர்வதிச்சு என் எல்லைகளை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்திரணும் என்று சொல்லி தேவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் தந்தருளினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கை யாபேசை போல உங்களுடைய மகனுடைய வாழ்க்கை, உங்களுடைய மகளுடைய வாழ்க்கை, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து ஒரு தாயாய் நீங்கள் ஏங்கி வந்திருக்கலாம். துக்கம் நிறைந்தவனாய், தகாத பழக்கத்தினால், தீய வழி நிமித்தமாய் சமாதானத்தை இழந்து, சந்தோஷத்தை இழந்து கண்ணீரோடு நீங்கள் வந்திருக்கலாம். உங்களுடைய பிள்ளையை இன்றைக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் எந்த காரணத்தில் துக்கப்பட்டு வந்திருக்கிறீர்களோ அந்த துக்கத்தை நீக்கி இன்றைக்கும் கர்த்தர் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென் சொல்லுங்க. உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக இன்றைக்கு ஆண்டவர் மாற்றப் போகிறார். அது உங்களுடைய கண்கள் மட்டுமல்ல, உங்களுடைய உறவினர் கண்கள் மட்டுமல்ல, உங்களுடைய சுற்றி உள்ள எல்லாருடைய கண்களும் காணும் நாட்கள் நெருங்குகிறது.
உங்கள் துக்கத்தை ஆண்டவர் இன்றைக்கு சந்தோஷமாய் மாற்றி எந்த காட்சிக்காக இன்றைக்கு வந்தீர்களோ அதை உங்களுக்கு கொடுத்து அனுப்ப போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.